Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் ஓராண்டு பிரதமராக ஸ்டாலின் அவர்கள் இருப்பார்கள், ஓராண்டு மம்தா அவர்கள், ஓராண்டு sarath pawar அவர்கள், மிச்சம் இருந்தால் raghul gandhi அவர்களும் பிரதமராக இருப்பார்கள் என்று உள்துறை அமைச்சர் amithshah அவர்கள் விமர்சிச்சு பேசியிருக்காங்க. இந்த விமர்சனத்தை மக்கள் எப்படி பாக்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
amithshah சொன்ன அந்த கருத்து வந்து அவருடைய பயத்தினால பேசுகிறார். ஏன் சொல்கிறேன்னா, எல்லாமே பாராளுமன்றத்தை புதிய பாராளுமன்ற கட்டி திறந்தாங்க. ஒரு நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் அவரை கூப்பிட்டு திறக்கலை. எல்லாமே மோடி, எல்லாமே மோடி, எல்லாம் ஒரு நிகழ்ச்சி திறந்தாலும் மோடி தான், ரயில்வே திறந்தாலும் மோடி தான், ஒரு பாலம் திறந்தாலும் மோடி தான், எல்லாமே எல்லாமே இவரே நம்ம ஒன் மந்த் சர்வீஸ் வச்சுக்கின்னு இவங்க பகிர்ந்து கொடுக்குறாங்க இந்தியா கூட்டணின்னு. இந்தியா கூட்டணி நீ இவ்வளோ இரு, நீ இப்படி இரு, நீ இப்படி, எல்லாமே நம்ம ஒரு மனமாக வந்து எப்படி இந்த கூட்டணி தொடங்கணுமோ அதே போல் அவங்களும் என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு அவங்களுக்கு விருப்பம் உள்ள தொடர்ந்து இந்த ஆட்சியை எதிர்கட்சி மோடி அவர்களுக்கு வந்து ஆப்போசிட் நம்ம நடத்தி காட்டணும், அஞ்சு வருஷம் மக்களுக்கு நல்லதை செய்யணும். மோடி செஞ்ச அரசாங்கத்தில் வந்து எவ்வளோ எவ்வளோ தவறுகள் குளறுபடிகள் பண்ணாங்களோ, இந்த தேர்தல் பத்திர பாண்டு எஸ்பிஐயில் செமையாக போட்டு இது பண்ணாங்க, தாக்குனாங்க. புல்வாமா கேஸ், இந்த குஜராத்தில் நடந்த சம்பவம், மணிப்பூரில் நடந்த சம்பவம், இதெல்லாம் தானே. இப்போ நானான்றேன்னா மோடி செஞ்சார் ஒன்று, இவ்வளோ நாட்டுக்கு நீ என்ன செஞ்ச?
ஆஹா, அது சும்மா சொல்கிறது. அதெல்லாம் அப்படியே வெறும் வராது. நம்ம யோசனை பண்ண மாதிரி இப்போ யோசனை பார்த்தாலே தெரியுமே, அந்த மாதிரி சான்ஸே வராது. அந்த மாதிரி வரவே வராது.
நிலையான பிரதமர் என்றாலும் நல்ல பிரதமர், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பிரதமராக இருக்கணும். மக்களுக்கு எந்த பிரதமரும் பிரச்சனைகள் இல்லாத பிரதமராக இருக்கணும். amithshah எல்லாம் விளையாட்டுக்கு பேசுகிறாங்க. அவங்க பத்து வருஷமா எதிர்த்து எடுத்து சாத்தி கிழிச்சிட்டாங்க. அவங்க அவங்க இப்போ தேர்தல் நின்றாங்கல்ல, அவங்க சேர்ந்தது சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்க வேண்டியதானே. எதுக்கு ஓட்டு பெட்டியை மாட்டி ஓட்டு எடுக்கணும்? அது திருட்டுத்தனம் தானே அது. அப்போ அவங்க திரும்ப வந்து என்ன பண்ண போகிறாங்க, என்னத்தை கிழிக்க போகிறாங்க? இதே மாதிரி தான் நடக்க போகுது.
அதாவது election ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் இதெல்லாம் வரும். இப்போ ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் இப்போ தான் ரெண்டாவது கட்டம் முடிஞ்சிருக்கு, இன்னும் அஞ்சு கட்டம் இருக்குது. அதுக்குள்ளே எவன் போகிறான் எவன் இருக்கான்னு வரையும் தெரியாது, வரும்போது தான் தெரியும். அதனால் இப்போதைக்கு நம்ம அதை வந்து எதுவும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
நல்ல பிரதமர் வேணும். அதே மாதிரி இவங்க தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு தான் முடிவு எடுப்பாங்க. இப்போவே நீ ஒரு மாதம் இரண்டு மாதம் தேர்தல் வர வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும். மொத்தம் இந்தியா கூட்டணி வெற்றி பெறணும். வெற்றி பெற்ற பிறகு யாருக்கு முடிவு வருதோ அப்புறம் தான் முடிவு போடும். ஆனால் மோடி ஆனால் மோடி வந்தால் அடுத்த டைப்பு சைனா மாதிரி இலங்கை மாதிரி பற்றாக்குறை ஏற்படும். இன்றைக்கி ஒரு ஆறு மாதம் முழுக்க ஆறு ஆறு மாதம் முழுக்க ஐம்பது ரூபா அறுபது ரூபா அரிசி எழுபத்தஞ்சு ரூபா விற்கிது. நாளைக்கு மோடி வந்தால் நூறுரூவாய்க்கு அரிசி. அது மாதிரி கேரண்டி. மக்கள்லாம் என்ன பண்ண போகிறாங்களோ சரி, யார் போய் மோடி போய் கேட்க முடியுமா? மோடி கேட்டால் சுற்றி எத்தனை பேர் வராங்க, எத்தனை பேர் போகிறாங்க வர பேச முடியுமா? கேட்டால் amithshah தான். amithshah Modi control, Modi amithshah control தான் இருக்குது. ஆனால் மோடி amithshah சொல்கிறது மாதிரி அவர் ஒரு அஞ்சு பேர் எப்படி எப்படி சொல்லலாம். நாளைக்கு amithshah பிரதமர் வரலாம், அது வேணால் கேரண்டி. மோடியை ஒரு அமைக்கி உட்கார வச்சுட்டு அவர் கையில் தான் இருக்கிறார். மோடி amithshah கண்ட்ரோலில் இருக்கிறார். நாளைக்கு மோடி கூப்பிட்டு நான் தான் பிரதமர்னா ஒன்றும் செய்ய முடியாது, அப்படி இருக்குது.
நமக்கு நல்ல பிரதமர் தான் வேணும். மோடி amithshah இருந்துட்டு ஒரு யூஸ் இல்லை. அதனால் பப்ளிக்கு நல்ல raghul gandhi போனால ஒரு வருஷத்துக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் இருந்தாலும் நாட்டு மக்களுக்காக நல்ல இது ஒரு இது கொடுக்கணும், இது ஒரு அரசியல் கொடுக்கணும்.
modi வராரு, மக்களோட மக்களாக வரல. ஆனால் raghul gandhi வராரு, மக்களோட மக்கள் வந்து எவ்வளோ அரவணைப்பு பாருங்கள். இதுதாங்க மக்கள் எதிர்பார்க்குறாங்க. மக்களுடைய எதிர்பார்ப்பு இதுதான். மக்கள் அதுதான் கேட்குறாங்க, நீ வா நம்ம ஒன்றா போகலான்றாரு. நீ அப்படி இல்லை, ரோட்லேயே கார்லேயே வருவாராம், கார்லேயே போகிறான், கை காட்டின்னு வரான், பூ தூட்டுவாங்க. இதுதானே, இது தேவையா? அதனால தான் இன்றைக்கி ஒவ்வொரு மாநிலமும் குஜராத்லேயும் இன்றைக்கி அவங்களுக்கு நல்ல மரணடி, உத்தரப்பிரதேசத்தில் மரணடி, ராஜஸ்தான் எல்லா ஸ்டேட்லேயும் இன்றைக்கி மோடியினுடைய பிம்பம் வந்து வெளிப்பட தெரிஞ்சு போச்சு. மக்கள் நல்லா இந்தியா கூட்டணி நல்லா ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. இந்தியா கூட்டணி வின் பண்ணும். அவங்களுடைய கருத்தை amithshah வந்து இப்போ புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. தெரிஞ்சு போச்சு, அவங்களே தெரிஞ்சிடுச்சு. இல்லைன்னா இந்த அளவுக்கு வளர மாட்டாங்க. பாரு, modi என்னென்னமோ பேசுகிறாரு. முஸ்லீம்னா raghul gandhi ஆட்சிக்கு வந்தாங்கன்னா முஸ்லீம் தான் நம்ம இந்தியாவுக்கு இந்த தாலியெல்லாம் அறுத்து முஸ்லீம் கூட எப்படி கொடுப்பாங்க? இவர் தாலி பற்றி பேசுறதுக்கு அருது கிடையாது. விவசாய குடும்பம் ஆறுநூறு குடும்பம் விவசாயம் தான், எல்லார் குடும்பம் தாலி அறுத்தவர் modi தான். இவர் செய்யல அந்த வேலையை. இவர் வந்து எல்லாரும் அரவணைச்சு மக்கள் என்ன தாலி இப்போ நான் என்ன பண்ணேன், ஆறுநூறு குடும்பம் பண்ணலை, இதெல்லாம் நீ பண்ணிட்டு நீ வந்து தாலியை பற்றி பேசலாமா? அப்படி பார்த்தா சோனியா காந்தி இந்த நாட்டுக்கு தன் கணவர் இழந்து தாலி கொடுத்தான், பறி கொடுத்தாங்க. அதெல்லாம் நம்ம நினச்சி பார்க்கணும். இவர் சும்மா ஏதோ வந்து பேசிட்டு வந்து ஓலட்டு போறாரு. அது வந்து இவர் ஒரு வாரம் மக்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க.
இல்லை, அவங்க அவங்க தில்லு முள்ளு பண்ணுறது வெளியே தெரியக்கூடாது இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான் விஷயம். அவர் அவர் கண்டிப்பாக இருக்க மாட்டார், அவர் போக மாட்டார். அவர் இங்கே இருந்து கொள்ளடிக்க தான் பார்ப்பாரு, அங்கே போய் கொள்ளடிக்க முடியாது அவருக்கு. இந்தியா கூட்டணியில் raghul gandhi தான் வருவார். அவர் raghul gandhi இல்லைன்னு அன்னைக்கு அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய யாராவது மூத்த அதி மூத்த அரசியல்வாதிகள் யாராவது தான் பிரைம் மினிஸ்டர் வர முடியும். கோழி பயம் இருக்கலாம், ஆனால் அவங்களுடைய எண்ணங்கள் எப்படியா நம்ம ஓட்டு பெட்டியை மாட்டி ஜெயிச்சலாம்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் வடநாட்டில் தான் முடியுமா, தென்னாட்டில் முடியாது. அதாவது தென்னாட்டில் நிறைய இப்போ வாட்ஸ்அப்பில் நிறைய மெசேஜ் வந்திருக்கு, அவங்க எப்படிலாம் பெட்டி மாற்றாங்களோ மெசேஜ் வந்துட்டு இருக்கு. இன்னும் இதே கலவரம் போச்சுன்னா அன்னைக்கு நான் அடுத்து எல்லாத்தையும் அரசியல்வாதிகள் அவ்வளோ பேர் ரோட்டில் விட்டு எல்லாரும் பொதுமக்கள் அடிப்பாங்க. அந்த மாதிரி நிலைமை வரும்.
இதெல்லாம் வந்து தேர்தல் சமயத்தில் அவங்க எல்லாம் பேசுவாங்க, எல்லாம் பேசுவாங்க. வானத்தையே வில்லா வளைக்கிறேன்னு சொல்லுவாங்க. வில்லா வளைச்சிட முடியுமா? மக்கள் மனசு மாறணும். இப்போது டாய்லெட் இருக்குது, கவர்மெண்ட் நல்லா கட்டி தான் கொடுக்குறாங்க. அதை அழகாக வச்சுக்க வேண்டியது யாரோட பொறுப்பு? அவங்க மனசு மாறி அவங்கள சரி இனிமேல் நம்ம கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா தான் எல்லாமே மாற்றம் வர மொழி. அவங்க என்னென்னமோ பண்ணுறாங்க, எவ்வளோ செய்கிறாங்க, அதெல்லாம் அது இம்மெட்டீரியல். இப்போ கா congress கவர்மெண்ட் இருந்தது, எவ்வளோ செஞ்சாங்க. சென்னைக்கு ஐஐடி வந்தது, கோச் ஃபேக்ட்ரி வந்தது, சாத்தனூர் டேம்லாம் கட்டினாங்க. ஒம்பது வருஷம் ஆட்சியில் நல்லா பண்ணாங்க. அதை எதுவுமே செய்யலைன்னு சொல்லக்கூடாது. அது செத்த பாம்பு போய் அடிச்சு திருப்பி திருப்பி அதே அடிக்கக்கூடாது. நாங்கள் என்ன செய்ய போகிறோம், என்ன செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு, ஏன்னா அன்றைக்கி வந்து காமராஜ் காமராஜ் இருக்கும்போது என்ன சொல்லுவார்னா, யாரையும் இழிவாக பேச மாட்டார். இதை செய்யுங்கன்னே அதுக்கு போனே சொல்லுவாரே ஒழிய யாரையும் குறை சொல்ல மாட்டார். இப்போ எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்க, உன் யோகியதை எனக்கு தெரியாதா, உன் யோகியதை எனக்கு தெரியாதான்னு கேட்குறான். அப்போ என்ன யோகியதை இருக்குது? எவனுக்குமே யோகியதை இல்லை. அதுதான்.
amithshahவும் modi ரெண்டு பேருமே பப்ளிக் மத்தியில் ஒரு முஸ்லீமோ இந்தோ இந்த மாதிரி ஒரு பிரிவினை இது பண்ணி அதில் அவங்க அரசியல் லாபம்.
இது பண்ணுறதுக்காக இந்த மாதிரி அப்பப்போ ஒன்று ஒன்று ஏதாவது ஒன்று பேசிட்டு இருப்பாங்க. ஆனால் மக்களுக்கு நல்லது செய்ய மாட்டாங்க. வந்துடுச்சு இந்தியா இது காங்கிரஸினுடைய தேர்தல் அறிக்கையெல்லாம் ரொம்ப நல்லதாக இருக்குது. லேடிஸுக்கு ரொம்ப நல்ல விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அதனால் மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை வந்திருக்குது. காங்கிரஸ் வந்து நமக்கு நல்லது செய்வாங்க, பத்து ஆண்டு கால bjp யில் ஒன்றுமே செய்யலை, அந்த மாதிரி ஒரு நிலைமை மக்கள் மத்தியில் வந்திருக்கு.
இல்ல, இது மோடி அவர்களுக்கு இப்ப தோல்வி பயம் வந்துருச்சு.
ஆ அது கன்ஃபார்மு ஹண்ட்ரட் பர்சன்ட். அதனால தானே அவர் அப்படி பேசிட்டு இருக்கிறாரு.
எங்கள் பிரதமர் நல்லா செஞ்சால் தானே. ஏமா பிரதமர் வந்து முதியோருக்கு டிக்கெட்டு இலவசம், பாதி டிக்கெட்டு கொடுத்தா ட்ரெயினில், இப்போ எல்லாம் ஃபுல்லாக்கிட்டாப்புல. பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலில் ஏழைகளுக்கு பதினஞ்சு பதினஞ்சு லட்ச ரூபா போடினார், பதினஞ்சு ரூபா போடலை. இப்போ எங்கே நடந்தார் இவர்? மறுபடியும் நடந்தார் மோடி வந்தால் நாடு குட்டிச்சராய். இவர் கிடையாது, மோடி கிடையாது, வேறு யாராவது இந்தியா கூட்டணி யாராவது தேர்ந்தெடுக்கும்.
எதுவுமே எதுவுமே நிரந்தரம் கிடையாது, அதெல்லாம் நிற்காது. ஏன்னா அதாவது இன்றைக்கி வந்து ஒரு இப்போ நீ ஒரு எம்பிபிஎஸ் சீட் வாங்கினா கூட நீட்டு தேர்வு எழுதணும் இல்லையா? இப்போ நீட்டு தேர்வு எழுதணுன்னா அவங்கள என்ன பண்ணுறாங்க, கையில் இருக்கிற கட்டுறாங்க, தலைமுடியை வெட்டுறாங்க, காதில் இருக்கிற கடுக்கனை கட்டுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இது வந்து ஓவராக செய்கிறது. இது வந்து நம்ம தமிழ்நாட்டை பொறுத்து இன்றைக்கி வந்து தென் மாநிலங்களை பொறுத்து எடுத்திங்கன்னா நூறு டாக்டரில் எண்பத்தஞ்சு டாக்டர் தென் மாநிலத்துக்கும் வர்றவங்க. அதை மாற்றணுங்கிற ஒரே குறிக்கோள் தான் நீட்டு கொண்டு வந்தது. இது வந்து அதுவும் இல்லாத சிலபஸ் வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி சிலபஸ்ஸு, மெடிக்கல் கவுன்சில் சிலபஸ்ஸு, அதை ஏன் இன்னும் அப்டேட் பண்ணல? அப்டேட் பண்ணிட்டு நீங்கள் நீட் வச்சிங்கன்னா அது நியாயம். அது எதுவுமே நீங்கள் அப்டேட் பண்ணாமல் ஓவர் நைட்டு இதுதான் அதுதான் சொன்னால், அதே போல் நிறைய காலேஜஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டும் ஒரு கா மெடிக்கல் காலேஜ் ஓப்பன் பண்ணால் பாப்புலேஷன் ப்ரொபோஷனேட். இன்றைக்கி இப்போ பத்து லட்சம் பேர் பரீட்சை எழுதுறான் ப்ளஸ் டூ. அந்த பத்து லட்சம் பேர் என்னென்ன கோர்ஸுக்கு போவான்னு தெரியாது. அட்லீஸ்ட் அதில் ஒரு அதில் அந்த ஸ்டூடெண்ட்டில் ஒரு ஐம்பது பர்சனோட அவங்களுடைய ஆசையை நிறைவேற்றணும்னு வச்சுக்கோங்க, இந்த பிரச்சனையே வராது. எல்லாம் சாப்பிட்டு சௌக்கியமாக இருப்பான். இருக்கிற இடம் வேணும், சாப்பிட வேணும், ஒரு நல்ல தொழில் இருக்கணும். இந்த தொழில் வந்தால் தப்பு பண்ணுறான், திருடுறான், பொய் சொல்கிறான், ஏமாத்துறான், எல்லாம் இருக்குது. அதனால் என்னைக்கு அந்த இந்த லெவல் நம்ம வர்றோமோ அன்னைக்கு வந்து நம்ம உச்சத்தில் இருப்போம்.
அவருக்கு ஒரு ஆசை, அவர் எப்படியோ அப்படி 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 பேசுனா வர முடியாது, இந்தியா கூட்டணி வராது அப்படின்னு நினச்சி அவர் சொல்கிறார். இந்தியா கூட்டணி வந்தால் நல்லா இருக்கும், நாடு நல்லா இருக்கும், இந்தியா நல்லா இருக்கும், மக்கள் நல்லா இருப்பாங்க. ஆனால் மோடி வந்தால் இன்னும் நாடுக்கு என்ன நடக்க போகுது தெரியாது, நிலைமை மோசமாயிரும்.
இல்லை, ஸ்டாலின் பிரைம் மினிஸ்டர் ஆகணும் அவங்க வாயிலே வந்துருச்சே. இது மக்களுக்கு நல்லது தானே, நாட்டு மக்களுக்கு நல்லது தானே. இந்தியா தமிழ்நாடு போகிற முன்னேறும். ஆ நல்லதாக செய்வார், இவங்களை காட்டிலும் நல்லா செய்வார், bjp கவர்மெண்ட்டை காட்டிலும். அப்படின்னா இப்போ தமிழ்நாடு இப்போ முன்னணி மாநிலமாக இருக்குது இல்லை இந்தியாவில். எஜுகேஷனல் ஆகட்டும், மற்றவர் ஏது மெயின்டெனன்ஸ்லேயோ யூபி மாதிரியோ இல்லை பீகார் மாதிரியோ இல்லையே. இப்போ நார்த் இந்தியாவில் கம்ப்ளீட்டாக இங்கே தான் வேலை செய்கிறாங்க. அப்போ தமிழ்நாடு முன்னேறிய மாநிலம் தானே. அதனால தமிழ்நாடு அது போல் இந்தியாவில் முன்னேறிய இந்தியா வேர்ல்டில் ஒரு நல்ல கண்ட்ரியாக வரும்.
இவருடைய கருணா ப பத்தாண்டு வருஷம் நீ இருந்த பதினஞ்சு லட்ச ரூபா போட்டியா? வருஷத்துக்கு ரெண்டு கோடி ரூபாய் வேலை கொடுத்து சொல்லி கொடுத்தியா? கேஸ் விலையை குறைச்சியா? டீசல் விலை குறைச்சியா? பெட்ரோல் விலை குறைச்சியா? விலைவாசில இட்லிக்கும் வரி, சட்னிக்கும் வரி, சாம்பாருக்கும் வரி, காப்பிக்கும் வரி, எல்லாம் ஜிஎஸ்டி போட்டு டோல்கேட்டை போட்டு அதில் வரி, இப்படி எல்லாத்தையும் வரியை வரி வரிச்சு வச்சுட்டு வரிச்சு அதானி குடும்பத்துக்கு கொண்டு போய் சேர்க்குற. ஏர்போர்ட்டை கொண்டு போய் கொடுத்துட்டேன், துறைமுகத்தை கொண்டு போய் கொடுத்துட்டேன், நிலக்கரி சுரங்கத்தையும் கொடுத்துட்டேன், ரப்பேல் கொடுத்துட்டேன். எல்லாமே அதானி குடும்பத்தை அதானி குடும்பத்தை தான் நீ வாழ வச்சே தவிர மக்களை ஒருபோதும் ஒரு வாழ வைக்கவே இல்லை. மக்களை வந்து சுரண்டினுக்கிற வெள்ளம் தூத்துக்குடியில் இவ்வளோ பெரிய வெள்ளம் வந்தது, நீ வந்து ஒரு இது கூட மக்கள் வந்து பார்க்கல. ஆனால் உன்னுடைய கருத்துன்னா இவர் வந்து ஏழு முறை ரோடு ஷோ போட்டு காட்டுற. ரோடு ஷோவில் யார் விட்டு பணம்? மக்கள் வரி பணம். வரி பணத்தை நீ அனாவசியமாக செலவழிச்சுட்டு போற. ஆனால் நிதி கேட்டால் கொடுக்கல. ஐயாயிரம் கோடி மேலே கேட்டாங்க நிதி கொடுத்தியா நீ மக்களுக்கு? இது வரைக்கும் கொடுக்கல. இப்போ நீங்கள் என்னன்றா நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க, ஒரு நிதி அமைச்சர் பேசுகிற பேச்சாது அந்த சனாதன புத்தி அப்படியே காட்டுறாங்க. கரெக்டாக நீ கேட்டால் நாங்கள் கொடுத்துட்டோம். எங்கே கொடுத்த? கடனை வாங்க தான் கொடுக்க சொன்ன தவிர ம மக்கள் கொடுத்த வரி பணத்தில் நீ கொடுத்தியா? ஜிஎஸ்டியில் எங்கேருந்து கொடுத்த? இருபத்தொன்னு இப்போ சொல்ல போனால் மொத்தமாக இருபத்தொம்பது பைசாலே ஒரு கதை முடியுது. நம்ம கொடுக்குறது ஒரு ரூபா, அவர் கொடுத்து இருபத்தொம்பது பைசா. இருபத்தொம்பது பைசா கொடுத்துட்டு வந்து நடத்த முடியுமா? நீ எங்கே வந்து சும்மா வந்து மக்கள்கிட்ட ஷோ காட்டிட்டு போகிற. ஒருபோதும் மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. இந்தியா கூட்டணி வின் பண்ணுறது வின் பண்ணுறது தான்.
ஆமாம், அவன் பயந்தா பயமாக இருந்துச்சு. அதாவது உண்மையிலேயேம்மா இவங்க வந்து நான் தான் பிரதமர் நான் தான் பிரதமர் சொல்லக்கூடிய இந்தியா கூட்டணி சொல்லி ஓட்டு கேட்டால், ஆனால் வட மாநிலத்தில் நான் டிவி டெய்லி பார்க்குறேன், வட மாநிலத்தில் bjp க்கு கொஞ்சம் பவர் கம்மியாக இருக்குது. அதனால் இப்படி amithshah சொல்லுவார். அதை பயந்துக்கிட்டு அவருக்கே தெரிஞ்சு போச்சு. வட மாநிலத்தில் மோ வாஜ்பாய் சொன்னார், முஸ்லீம்களை பற்றி பேசுகிறாருல, ஜாதி அடிப்படை பேசுகிறார், அதை வச்சு நமக்கு வரமாட்டோம் அப்படின்னு ஒரு அவருக்கே பயம் ஆகிப்போச்சு. அதனால் இந்தியா கூட்டணி ஜெயிச்சா ஜெயிச்சா நமக்கு வர முடியாது, ஜெயிக்கும் அப்படின்னு அவருக்கே நம்பிக்கை ஆகிப்போச்சு. அவர் பெரிய இந்த மாதிரி பண்ணும்போது தான் இந்தியா கூட்டணி ஜெயிக்க வாய்ப்பு வரும். இந்த மாதிரி ஜாதியை மாதிரி கொண்டு வந்து விட்டால் இந்தியா கூட்டணி வெற்றி வாய்ப்புக்கு சுலபமாக நல்லா இருக்கும். ஆனால் இவர் தான் பிரதமர் வாய்ப்பு கிடையாது. அது அப்புறம் அப்போ தான் முடிவு பண்ணும், அப்போ தான் ஜெயிக்க முடியும். இந்தியா கூட்டணி ஜெயிக்கிறது அதுதான் சான்ஸ். நான் தான் இப்போ ஒரு வருஷம் நீ ஒரு வருஷம் என்ன வீட்டு ஒரு வீட்டுக்குள்ளேயே அண்ணன் தம்பி இருக்கிறான், நீ ஒரு அஞ்சு அஞ்சு வருஷம் நான் அஞ்சு வருஷம் நீ ரெண்டு வருஷம் சொல்கிறா யாரும் ஏற்று ஏற்றுக்கிற மாட்டாங்க. மக்கள் தேர்ந்தெடுக்க அதுதான்.